உள்ளே வச்சு அடிக்கிறது, அது அன்னைக்கு பார்த்தீங்க, அந்த தாய்களை எங்கள் அம்மாக்கெல்லாம் அழுது. அது மொத்தமாகவே சிறை கைதிகள் விடுதலைக்காக அந்த போராட்டம். 2ஆம் தேதி பட்டியல் சமூகத்திலேருந்து எங்களை தேவேந்திரர்களை வெளியில் ஏற்றுங்க தான், அது எங்கள் மக்களுடைய நீண்ட நாள் கோரிக்கை. அதை வலியுறுத்தி தேனியில். பிறகு அது காலையில் 10 மணிக்கு இந்த எந்த இடத்துல தள்ளி விட்டாங்களோ அதே மலையில் நாங்கள் ஓட்டி போய் மேய்க்கிறதுன்னு இருக்குது. தடையை தகர்க்க எங்களுக்கு வழி இல்லையே.
ஆனால் இப்போ எல்லா அமைச்சர்களுமே ஜல்லிக்கட்டு காளைகள் வளர்க்குறாங்க, விவசாயம் பண்ணுறோன்னு சொல்கிறாங்க. முதலமைச்சரே நான் ஒரு விவசாயின்னு சொல்கிறாரு, அமைச்சர்களும் அப்படி தான் சிலர்லாம் பேசுகிறாங்க. அவங்க ஏன் இதை சம்மந்தமாக புரியாமல் இருக்காங்க, தெரியாமல் இருக்காங்க? பேசுகிற
உங்களுக்கு இந்த வன சட்டமே உங்களுக்கு வந்து பெரும் முதலாளிகளுக்கு காட்டுகளுக்குள்ள இருக்க வளங்களை கொள்ளையடிக்க கொண்டு வரப்பட்டதுங்கிறது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். அங்கே இருக்கிற வளங்களை வந்து அதை சோதிச்சு தேவைன்னா தனியார்களுக்கு ஒப்பந்தம் கொடுக்கறதுக்கு தான் அந்த திட்டம் வருது. பெரும் பெரும் முதலாளிக்கு ரெசார்ட் அமைக்கிறதுக்கு அதுகளுக்கு கொடுப்பாங்க. வேற எதுக்கு அது பயன்படும்? ஆடு மாட்டுக்கு ஒரு கிளையை முறிக்கிறது குற்றம்னு சொன்னால் மரங்களை வெட்டி வண்டி வண்டியாக விற்கிற அவங்களுக்கு என்ன தடுக்க இந்த நாடு சட்டம்? நான் இவ்வளவு கேட்டேன்ல, மலையை குவாரியாக வெட்டி கொண்டு போது வனவிலங்குகள் பாதுகாப்பு தான் இருக்கா? எங்கள் ஆடு மாடும் புல்லும் புல்லும் மேலாம் பாதுகாப்பு கெட்டு போயிருதா? இதெல்லாம் பைத்தியக்காரம் போடுற திட்டங்களும் சட்டங்களும். சரி, தீரன் திருமாறன் போட்டார் சட்டம். அரசு தரப்பு வழக்கறிஞர் எடுத்து வச்ச வாதம் என்ன? ஒரு அரசு தரப்பு இவ்வளவு நியாயமான கேள்வி இருக்கு, அந்த கேள்வியை எடுத்து வச்சு தகர்க்காம என்ன பண்ணிட்டு இருந்த?
இப்போ 3ஆம் தேதி நீங்களே ஃபுல்லாக மாடு.
வேற வழி எனக்கு என்ன இருக்குது? நீங்களே சொல்லுங்க, எனக்கு என்ன வழி இருக்குது? எனக்கு வந்து என் உடம்புக்கு தான், உடலுக்கு தான் சட்டை, சட்டைக்கு என் உடல் இல்லை. அதானே நான் செய்ய முடியும். செருப்புக்கு கால் இல்லையே, காலுக்கு தானே செருப்பு. அப்போ சட்டம்ங்கிறது மக்களுக்காக தான். இந்த சட்டம் வந்து ஏற்புடையது அல்ல. நாங்கள் இன்னைக்கு மலையில மாடு ஏற்றி மேய்க்கலையே, என் கேள்விக்கு பதில் இருக்கா? எத்தனாயிரம் ஆண்டுகளா ஆதியில ஆடு மாடுகளை வளர்க்க தொடங்கியது அந்த காட்டுக்குள்ளதான். நாங்கள் காடும் காடு சார்ந்த இடத்துல தான். அந்த காட்டின் குடிதான் நான் ஆயன், நான் மேய்ப்பன், நான் கோன். என்னைய அந்த காட்டுக்குள்ள நுழைய விடாதுன்னு நுழையக்கூடாதுன்னு சொல்றதுக்கு நீ யாரு? புலிக்கு என்னால் என்ன பாதுகாப்பு? அதுதான் விலங்கு, இது விலங்கு இல்லையா? சொல்லுங்க நீங்க, இது விலங்கு இல்லையா? அப்போ என்ன இதெல்லாம் ஏற்புடையதா இருக்கா பாருங்க. அறிவார்ந்த ஒரு சமூகம் எப்படி இதை ஏற்கும்?
ஆனா ஆடு மாடு மேய்ப்பது அசிங்கம் சொல்றாங்க. ஆனா ஜல்லிக்கட்டுக்கு ஒன்றும் பெருமையா அவுக்குறாங்க. அது என்ன காரணம்?
யாரு யாரு சொல்றது? எங்கள் குடிகள் சொல்லுதா? நீங்க சொல்றீங்க, கற்றவர்கள் படித்தவர்கள் செய்யறது இல்லைன்றீங்க.
இல்லண்ணே, நீங்க இல்ல இல்ல சொல்றாங்கண்ணே. இப்போ ஆளுங்கட்சியில இருக்க சொல்றாங்க ஆடு மாடு மேய்க்கிற அசிங்கம், சீமான் ஆடு மாடு மேய்க்க சொல்றேன்.
அப்ப அரசு பால் எதுக்கு விக்குது? அரசு பால் எதுக்கு விக்குது?
ஆனா அதே ஆளுங்கட்சியில உள்ளவங்க ஜல்லிக்கட்டுல பெருமையா அவுக்குறாங்க. அதுக்கு என்னன்னு சொல்றது?
நீ தான் கேட்கணும் அதுக்கு, நீ தான் கேட்கணும். அவனுக்கு தேவைன்னா பெருமையா இருக்கும், இல்லைன்னா சிறுமையா இருக்கும். புரியுதா? மாட்டுக்கெல்லாம் ஓட்டுரிமைன்னு சொல்லி மண்டிட்டு குடிப்பான், மண்டிட்டு நிற்பான். புரியுதா? இதெல்லாம் தெரிஞ்சதானே உங்களுக்கு. நன்றி.
நன்றி.